அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்து பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் இருந்து ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இதன் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்தார். தற்போது ஆட்சி பலத்தை இழந்து மிக வலுவாக ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த சுக்கிர பயிற்சியின் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறுவதற்கான சூழல் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்றவை தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக ஏற்படும். அவற்றில் அதிபதியாக செயல்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதே சமயம் பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களையும் வழங்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்படுகிறாருங்க. எனவேதான் அபசு கிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலே சுப பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சுப கிரக சேர்க்கையால் சுபத்துவ தன்மையால் நிறைந்த பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். தற்போது தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ஆட்சி பலத்தை இழந்து தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். அங்கு புதன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். புதனுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு துவக்கத்தில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன், சூரியன் என பல கிரகநிலைகளின் சேர்க்கை இருந்தாலும் கூட தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசிக்கு மாறக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாக ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போது தனது சஞ்சார அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மனித வாழ்வில பல்வேறு வகையான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறார். அப்படிப்பட்ட இந்த மாற்றம் பலருக்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் அதே சமயம் சிலருக்கு துரதிர்ஷ்டவசமாக நன்மை கிடைக்காத ஒரு சூழலும் உருவாகுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீர் என புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்குமே அடிப்படையானவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலம் இழப்பது ஒரு வகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரக சேர்க்கையின் காரணமாக பல அதிரடியான மாறுதல்களை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குருவை விட்டு விலகுகிறாருங்க. அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக நிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. இதன் காரணமாக எதிர்பாராத பல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. பாவ கிரக சேர்க்கை இருந்தால் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களிலும் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் பொதுவாக அஷ்டமத்தில் சுக்கிரன் அமரும் போது சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. அதே போன்று மூன்று, ஆறு ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. மற்ற இடங்கள்ல பெரும்பாலும் நல்ல மாறுதல்களை வலுவாக பெற்று தருகிறாருங்க. நவ கிரகங்களிலே அதிக இடத்தில் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பல இழப்பு ஒரு வகையில் சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கினாலும் அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியை தனது சப்தம பார்வையால் மிதுன ராசியில் அமர்ந்து பார்க்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற தசையோ புக்திகளோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்திருப்பதால் சில எதிர்பாராத தடுமாற்றத்தையும் சந்திப்பதற்கான சூழல் யதார்த்தமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக குரு மற்றும் செவ்வாயை பார்க்கிறார். இருப்பினும் குரு தனது பார்வையால் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் தான் சஞ்சரிக்கிறார். தற்போது ஆட்சி பலம் சுக்கிரன் இழப்பதும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. அதே சமயத்தில் சுக்கிரனின் பகை கிரகமாக பார்க்கப்படுவது சூரியன், சந்திரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சந்திரன் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனை பார்ப்பது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபராசியும் துலாம் ராசியும் இருக்கிறது. உச்ச வீடாக மீன ராசி பார்க்கப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னி ராசி பார்க்கப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. அதே சமயம் ஆட்சி பலத்தில் இருந்தாலும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட பல நல்ல மாறுதல்களை பெற்று தருவாருங்க சுக்கிரன். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கக்கூடிய அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டி என்னவென்றால், தனது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை தள்ளி திறக்க வேண்டும். வெறும் கைகளால் எந்த விதமான ஆயுதத்தை பயன்படுத்தாமல் தள்ளி திறக்கிறவர்களுக்கு தனது ராஜ்யத்தில் உள்ள ஒரு சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பையும் சிற்றரசராக மாற்றக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்க போகிறேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் அனைவருக்கும் அந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் ஒரு உண்டாகிறது. இதன் காரணமாக அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு மக்கள் சாறை சாறையாக கூட்டம் குவிகின்றனர். இந்த கூட்டத்தை பார்த்த மன்னர், உங்களுடைய ஆர்வம் என்னை வியப்பில் ஆழ்த்துகிறது. நீங்கள் அனைவரும் இந்த போட்டியில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் ஒரே ஒரு நிபந்தனையானது விதிக்கப்படுகிறது. யாரேனும் இந்த போட்டியில் தோல்வியுற்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்கிறது. யாரும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு முன் வரவில்லை. அந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் முன் வருகிறார். அவரை பார்த்த அனைவருமே ஏலி ஏலி செய்து ஏளனம் செய்து திகைக்கின்றனர். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த போட்டியில் வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. இரும்பு வாயில் என்பது திறப்பது என்பது உன்னால் முடியாது. நீ போட்டியில் தோல்விதான் தழுவ போகிறாய். உன்னிடம் இருக்கக்கூடிய இரு கரங்களும் வெட்டப்பட போகிறது என்ற அச்சத்தை அங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் அவனுக்கு விதைக்கிறார்கள். இருந்தாலும் நான் அந்த போட்டியில் வெற்றி பெறுவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. வெற்றி பெற்றால் ஒரு ராஜ்யத்தின் மன்னராக மாறக்கூடிய வாய்ப்பு எனக்கு உள்ளது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் என்னுடைய முயற்சியை நான் கைவிட மாட்டேன் என்று அந்த நபர் துணிந்து தன்னுடைய பணியை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார். அந்த இரும்பு கதவை நோக்கி நகர்ந்து சென்ற அந்த நபர் தன்னுடைய கைகளை இழுத்து அந்த இரும்பு கதவின் மீது வைத்து தள்ள ஆரம்பிக்கிறார். அந்த கதவு எளிமையாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை. அதனால் அந்த போட்டியில் வெற்றி பெற்ற அந்த நபர் பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அரசராகவும் மாறக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சூழ்நிலைகள்ல சுக்கிரன் மட்டுமல்ல பல கிரக நிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவறவிடும் போது நம்மளுடைய வாழ்வு மிகப்பெரிய அளவில் சங்கடமும் பொருளாதார ரீதியான சிக்கலையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முழு மனதுடன் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தங்களுடைய பணியை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல பல மாறுதல்களை நிச்சயமாக பெற்று தருவாருங்க. இப்படி சுக்கிரனின் அமைப்பு இந்த வேளையில் இருக்க மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறிற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழலும் ஏற்படாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் குரு பகவானை விட்டு மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் எதிர்மறையான தந்திரமான பல சூழ்ச்சிகள்ல மாட்டிக்கொள்வதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. இருப்பினும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு வலுவாக வீற்றிருக்கிறார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்தாலும் சூரியன் ஆறாம் இடத்திற்குள் நுழைவது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே குடும்ப ரீதியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சுக்கிர பயிற்சி சூரிய பயிற்சி காரணமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. வருமானம் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்குங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லையில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் சற்று விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் குறைவதால் உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் நீங்கி ஒற்றுமை குறையக்கூடிய சூழல் ஏற்பட்ட நிலையில் அவற்றில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டாகிறது. கவலைகள் மறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. பண விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். முழு சுபகிரகமான குரு பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு வந்த பல தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை வழிவகை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக ராசியின் அதிபதி ரெண்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பல செய்திகளை இனிமையாக பெறக்கூடிய வகையில் சனியினுடைய சஞ்சார அமைப்பு இருக்கிறது. சுக்கிரன் ஆறிற்கு மாறியிருப்பதால் மறைமுகமாக சில தொல்லைகளை உத்தியோக ரீதியாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருப்பினும் நேரடியாக சந்தித்து வந்த பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு உங்களுடைய சிறு முயற்சியிலே கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், நிதி நிறுவனங்கள் என அனைத்தின் ஒத்துழைப்பும் தொழில்துறை வியாபாரத்துறையில் சற்று சாதகமாக அமைவதற்கான சூழல் உண்டு. விஸ்தரிப்பு திட்டங்கள், புதிய முதலீடுகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக மேற்கொள்ளலாங்க. அவற்றில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிக வலுவாக உண்டு. இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையிலும் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் சற்று கூடுதலாகவே நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. தொழில்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சற்று ஓரளவிற்கு சாதகமாக வலம் வருவதால் தொழில்துறையில் நஷ்டம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் சற்று கவனத்துடன் இருந்தால் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல பல வழிகள் நிச்சயம் உண்டு. ஆனால் விரயஸ்தானத்தை சுக்கிரனின் சப்தம பார்வை பதிவதால் சற்று அலைச்சல் கூடுதலாக இருப்பதற்கான சூழல் நிறைய உண்டு என்பதை உணர்ந்து செயல்படுங்க. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்திற்கு வருவதால் சற்று மறைமுகமாக சில எதிர்ப்புகளையும் வாய்ப்புகளையும் தவறவிடுவதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த தருணத்தில் எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்த விதமான முடிவையும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் கலைத்துறை ரீதியாக எடுக்கக்கூடாது. தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் அனைத்து விதமான அணிகளின் தாக்கத்தையும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுப்பதால் சில தடுமாற்றங்களை சந்திப்பாமல் விலக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. வருமானம் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. புதிய தயாரிப்புகள்ல திட்டமிட்டு அளவாக மேற்கொள்ளலாம். நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு நீடிக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள், கடுமையான நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் மிகப்பெரிய அளவில் விலகுகிறது. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு போன்றவற்றில் வெற்றி கிட்டும். மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலை சுமூகமாக அமையும். விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே நினைத்தபடி விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் நிச்சயமாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. கால்நடை மல பராமரிப்பில் சற்று செலவு அதிகரித்தாலும் கால்நடை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு ஐந்தில் பெற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் ஆறில் நுழைகிறார். ஆட்சி பலத்தை இழந்த சுக்கிரனின் காரணமாக சில சின்ன சின்ன தடுமாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிதி ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்படும். சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.